ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, ஏழாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? நல்லை நெஞ்சே நாம் தொழும் நம்முடைய நம் பெருமான், அல்லிமாதர் புல்க நின்ன ஆயிரந்தோளன் இடம், நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல் இலையார்த்து, அதர்வாய் சில்லி செல்லென்று ஒல்லராத சிங்கவேள் குன்றமே. நல்லை நெஞ்சம் நாம் தொழுதும் நம்முடைய நம் பெருமான், அல்லிமாதர் புல்க நின்ன ஆயிரந்தோளன் இடம், நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல்லிலையார்த்து, அதர்வாய் சில்லி சில்லென்று ஒல் அராத சிங்கவேள் குன்றமே. நல்லை நெஞ்சே, நெஞ்சே நீ நல்லவன். நாம் தொழுதும் நாம் தொழுகின்ற நம்முடைய நம்பெருமான், நம்முடைய நம்பெருமான் சாதாரண அர்த்தம். நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் தொழுவோம் நம்முடைய நம்பெருமான். தொழுதும்னா சேர்ந்து தொழலாம்னு அர்த்தம். நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடைய நம்பெருமான். அவன் எப்படிப்பட்டவன்? அல்லிமாதர் புல்க நின்ன ஆயிரந்தோளன். அவன் அல்லிமாதர், அல்லிமாதர்ன தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்ஷ்மியோடு சேர்ந்தவன். அவன் ஆயிரந்தோளன், ஆயிரம் தோளுடையான். எங்கே போய் சொல்லலாம், எங்கே போய் செவிக்கலாம், அவனுடைய இடம் என்ன அப்படின்னு சொல்கிறார். நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடைய நம்பெருமான், அல்லிமாதர் புல்க நின்ற ஆயிரந்தோளன் இடம். அந்த இடத்தை சொல்கிறார். நெல்லி மல்கி கல்லுடைப்ப, நெல்லி மரம் இருக்கும், நெல்லிக்காய் காக்கிற மரம், அது ரொம்ப அடர்த்தியாக இருந்து அதனுடைய வேரெல்லாம் பாறையை உடைக்கிறதான். அதான் அர்த்தம். நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல் இலையார்த்து. புல்னா பனைமரத்தினுடைய இலைகள் காற்றுல அசைந்து சத்தம் போடுறது. புல் இலையார்த்து அதர்வாய், அதர்வாய்னா அதர்னா வழி, அதர்வாய்னா வழிகளில் சில்லி சில்லென்று ஒல்லராத சிங்கவேள் குன்றமே. சில்லிங்கிறது சுவர்கோழி, கிரிக்கெட்னு சொல்லுவோம். அது சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். சில்லி சில்லென்னு சில்லென்று சத்தம் போட்டுட்டே இருக்கும். ஒல்லராத அந்த ஓசை எப்பொழுதும் குறையாத சிங்கவேள் குன்றமே அவன் இருக்கும் இடம். நாம் தொழுதும் அங்கே போய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, நம்முடைய நம்பெருமான் அல்லிமாதர் புல்க நின்ன ஆயிரந்தோளன் இடம், சிங்கவேள் குன்றம் நாம் தொழுதும் அப்படின்னு பொதுவாக அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரத்தை முடிவாக முழுசாக படிச்சலாம், நமக்கு அர்த்தம் புரியுறது. நல்லைநெஞ்சே நாம் தொழுதும் நம்முடை நம்பெருமான், அல்லிமாதர் புல்க நின்ன ஆயிரந்தோளன்கிடம், நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல் இலையார்த்து, அதர்வாய் சில்லி செல்லென்று ஒல்லறாத சிங்கவேள் குன்றமே. சில்லினா கிரிக்கெட்டு, சுவர்கோழி அது சத்தம் போட்டுட்டே இருக்கும். அந்த ஒல்லறாத அந்த ஓசை எப்பொழுதும் குறையாது. சில்லி சில்லன்னு அந்த ரொம்ப ரொம்ப என்ன ஷார்ப்பாக இருக்கிற வாய்ஸை தான் சில்லன்னு, சில்லி சில்லன்னு ஒல்லறாத, அதாவது ரொம்ப கிரீச்சின்னு இருக்கிற அந்த ஓசை எப்பொழுதும் குறையாத சிங்கவேள் குன்றத்தை போய் நாம் தொழுதும் அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.